தெளிவான கருத்து, தெளிவான கருத்திலே தெளிவாக உறுதியாக எந்த காரணம் கொண்டும் பிசகாமல், எந்த காரணம் கொண்டும் நழுவாமல், யாராவது வந்தாங்க என்னமாவது சொன்னாங்க, ஆமா இது கூட நல்லா தானே இருக்கு, ஆமா இது கூட நல்லா தானே இருக்கு. ஹர்தில் அசீஸ்ன்னு ஒருத்தர் இருந்தானா. ஹர்தில் அசீஸ்ன்னு சொன்னா எல்லாருக்கும் பிரியமான ஆளு. யார் என்ன வேலை சொன்னாலும் செய்வான். இந்த வேலை அந்த வேலைன்னு பார்க்க மாட்டான். இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வருவான், அதை தூக்கி இதை தூக்கி, அதை செய்ய இதை செய்ய, என்ன சொன்னாலும் யாரு சொன்னாலும் அப்படியே செய்துக்கிட்டே இருந்தோம். ஒரு பெரிய ஆத்து பக்கத்துல மணல் வெட்டி இங்கிருந்து அங்க போட்டான், அங்க வெட்டி இங்க போட்டான். யாரோ வேலை சொன்னாங்க, செஞ்சுக்கிட்டே இருந்தான். அப்ப பார்த்து ஒரு பையன் அந்த ஆத்தை கடக்க முடியல சொன்னா வந்து இவர்கிட்ட ஹர்தில் அசீஸ் சொன்னா, என்னை கொண்டு அந்த கரையில விட்டுருங்க, தூக்கிட்டு போயின்னு. அப்படியே அப்படியான உடனே தூக்கிட்டான். பையனை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறான் ஆத்துக்குள்ள நீச்சல் அடிச்சு அந்த கரையில கொண்டு போய் விடுறது. அப்ப இந்த ஓரத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு சத்தம் கொடுத்தாரு, அடே எங்க வீட்டுல போய் சீக்கிரமா டீ வாங்கிட்டு வா அப்படின்னு. யார்? ஹர்தில் அசீஸ அங்கேயே விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் கேட்பான் இல்லையா? சகோதரர்களே, அது போல நீங்க போய்கிட்டு இருக்கிற போக்குல ஏதாவது சத்தம் கேட்டா அங்கேயே சுன்னத் ஜமாத் கொள்கையை விட்டுட்டு போயிடாதீங்க. இன்னைக்கு விட்டுட்டு போனவங்க எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த கரைக்கும் போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க, அந்த கரைக்கும் போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க.